Vendhar T V நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். yogam nalla yogam நிகழ்ச்சியில் ஒவ்வொரு நாளும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்றைய நாளானது பதினெட்டு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு புரட்டாசி இரண்டாம் நாள் புதன்கிழமை. மேஷம் முதல் மீனம் வரை உள்ள ராசி நேயர்களுடைய தினப்பலனை பார்ப்போம். முதலில் பார்க்கக்கூடிய ராசி மேஷம். மேஷ ராசிக்காரர்களுக்கு கண்டிப்பாக தாய் வழி உறவு, தந்தை வழி உறவு, அவர்களுடன் மனம் விட்டு பேசுவதும் அவர்களுக்கு தேவைகளை பூர்த்தி செய்து கொடுப்பதும் பெரிய அளவு நிம்மதியும் பெரிய அளவு சந்தோஷத்தையும் கொடுக்கும். நீண்ட நாட்களாக இருந்த மன அழுத்தம், டிப்ரெஷன் படிப்படியாக குறைவது கண்கூடாக பார்க்கலாம். அதீத தெய்வ வழிபாடுகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய அற்புதமான நாள். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் ரிஷபம். சுபவிரய பிராப்தம். ஏதாவது ஒரு பொருள் சேர்க்கை உங்களுக்கும் உங்கள் குடும்பத்திற்கும் தேவையான விஷயத்தை செய்து முடிப்பீர்கள். அதற்காக கிரெடிட் கார்டோ அல்லது கடன் அமைப்பையோ பெறுவதில் தயங்க மாட்டீர்கள். குடும்பத்தில் நிம்மதியும் சந்தோஷமும் ஏற்படக்கூடிய அமைப்பு. நீண்ட நாட்களாக குடும்பத்திற்கு ஒரு தேவையை பூர்த்தி செய்த ஒரு திருப்தி ஏற்படுவதும், வண்டி வாகன மாற்றங்கள், சுபகாரிய தடைகள், பிள்ளைகள் விஷயத்தில் ஏற்றம் அனுகூலம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மிதுனம். தொழில் சார்ந்த விஷயம், வியாபாரம் சார்ந்த விஷயம், படிப்பு சார்ந்த விஷயம், உத்தியோகம் சார்ந்த விஷயம், ப்ரொஃபஷனல் சம்பந்தப்பட்ட எந்த ஒரு விஷயமும், படிப்பு சம்பந்தப்பட்ட எந்த ஒரு விஷயமும் இன்று நீங்கள் நினைக்கக்கூடிய அளவுக்கு அது முயற்சித்தால் வெற்றி ஏற்படும். அதில் தடைகளெல்லாம் இருக்கலாம். அந்த தடைகளெல்லாம் தவிடுபொடியாக்கும். வேலை வாய்ப்புகள் நீண்ட நாட்களாக தேடி கொண்டிருந்தவர்களுக்கு கூட ஒரு நல்ல செய்தி கிடைக்கும். கண்டிப்பாக அதை செய்து பாருங்கள். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கடகம். புதிய அறிமுகத்தில் கோபதாபம் இல்லாமல் இருப்பது நன்மை. பெரிய மனிதர்களை சந்திக்கக்கூடிய பிராப்தம் ஏற்படும். அண்டை அயலார் வீட்டு விஷயத்தில் கூட வாக்குவாதம் வேண்டாம். தனிப்பட்ட முறையில் சிறிய வாக்குவாதங்கள் தேவையில்லாத குழப்பத்தையும் தேவையில்லாத சங்கடத்தையும் ஏற்படுத்தலாம். தொழில் சார்ந்த விஷயத்தில் சிறிய கோபதாபங்கள் கூட பெரிய அளவு சிக்கலும் கஷ்டத்தையும் ஏற்படுத்தும். தான் உண்டு தன் வேலை உண்டு என்று சுருங்கிக் கொள்ளக்கூடிய கடகராசிக்காரர்கள் புத்திசாலி. அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் சிம்மம். நாள் முழுவதும் சந்திராஷ்டம் உள்ளதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். ஒரு விதமான பதட்டம், ஒரு விதமான மன அழுத்தமெல்லாம் ஏற்படும். வார்த்தைகளில் அதீத கவனமாக இருக்க வேண்டும். நம்பிக்கை இல்லாமல் இருக்கக்கூடிய அமைப்பு ஏற்படும். எப்படியெல்லாம் நாம் இருந்தோம், நமக்கு ஏன் இப்படி இருக்கிறது என்று ஒரு விதமான கலகலப்பு ஏற்பட்டுவிடும். தொழில் சார்ந்த விஷயத்திலும் வியாபாரம் சார்ந்த விஷயத்திலும் பதட்டம் இல்லாமல் இருப்பது முக்கியம்.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கன்னி. குடும்பத்தில் துணை அல்லது துணைவியார் விஷயத்தில் விட்டு கொடுப்பது மிக முக்கியம். குடும்பத்தில் சிறிய வாக்குவாதங்கள் தேவையில்லாத குழப்பத்தையும் தேவையில்லாத சங்கடத்தையும் ஏற்படுத்தி தரும். தொழில் சார்ந்த விஷயத்தில் அனுகூலங்கள் காணப்பட்டாலும் குடும்ப விஷயத்திலும் காதல் அமைப்பிலும் அதீத கவனமாக இருக்க வேண்டும். மேலதிகாரிகள் விஷயத்தில் கூட சிறிது கவனமாக இருப்பதும், தர்க்கம் செய்யாமல் இருப்பதும், உத்தியோகத்தில் லீவு போடாமல் இருப்பதும் மிக மிக கவனமாக இருக்க வேண்டும். சாதாரணமாக எல்லா செய்யக்கூடிய தவறுகளுக்கு உங்களை பூத கண்ணாடி ஆராய்ச்சி வைத்து பார்ப்பார்கள். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் துலாம். எதிரிகள் விஷயத்தில் இந்த பதட்டம் படிப்படியாக குறையும். எதிர்பார்க்காத இடத்திலிருந்து நல்ல செய்தி காணப்படும். சமாதான உடன்படிக்கையை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அற்புதமான காலகட்டம். தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் வார்த்தைக்கு மதிப்பும் மரியாதையும் ஏற்படும். பணவரவுக்குண்டான உத்தரவாதம் நிச்சயமாக ஏற்படும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் விருச்சிகம். பிள்ளைகள் விஷயத்தில் கோபதாபம் வேண்டாம். பிள்ளைகளுடைய படிப்பு, உத்தியோகம், தொழில், வியாபாரம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் நீங்கள் சிறிது கவனமாக கையாளுமாறு, பிள்ளைகளுடைய பழக்க வழக்கத்தில் அதீத கவனமாக இருக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்வது நன்மை. எதிர்பார்க்காத இடத்திலிருந்து நல்ல செய்தி அனுகூலங்கள் காணப்படுவது மிகப்பெரிய ஏற்றம். உத்தியோகத்தில் காணப்பட்ட இந்த சிக்கல் படிப்படியாக தீர்வது கண்கூடாக பார்க்கலாம். தனிப்பட்ட முறையில் செல்வாக்கு உயரக்கூடிய காலகட்டம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் தனுசு. தனுசு ராசிக்காரர்களுக்கு யோகமும் அனுகூலமும் தாய் வழி உறவும் தந்தை வழி உறவும் மேன்மை அடையக்கூடிய அமைப்பு. பெரிய அளவு மனிதர்களை சந்திக்கக்கூடிய பிராப்தம், மனதில் தெளிவும் சந்தோஷமும் ஏற்படும். தனிப்பட்ட முறையில் செல்வாக்கு உயரக்கூடிய காலகட்டம். தொழில் சார்ந்த விஷயத்தில் இரத்தபந்த உறவுகள் சமயத்திலும் மருந்து மாத்திரைகளை எடுப்பதில் மறதி இல்லாமல் இருப்பதும் மிக மிக முக்கியம் தனுசுக்கு. அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மகரம். மகர ராசிக்காரர்களுக்கு உத்தியோகத்தில், தொழிலில், வியாபாரத்தில் மற்ற விஷயங்கள் இன்றைய நாள் அற்புதம். சுபவிரய பிராப்தம், மனதிற்கு தெளிவும் சந்தோஷம் ஏற்படும். எதிரிகள் விஷயத்தில் அந்த பதட்டம் படிப்படியாக குறைவது கண்கூடாக பார்க்கலாம். வேற்றுமொழி மனிதர்களால் அதிக ஆதாயம் பெறக்கூடிய ராசிக்காரர்கள் மகர ராசிக்காரர்கள். நீண்ட நாட்களாக தடைப்பட்டிருந்த அனைத்து நல்ல காரியங்களும் டக்கென்று தடைகள் நிவர்த்தி ஏற்படுவது கண்கூடாக பார்க்கலாம். சுபகாரியத்தில் தைரியமாக முன்னேறலாம்.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கும்பம். விடுபட்ட தெய்வ வழிபாடுகள், விடுபட்ட பெரிய குலதெய்வ வழிபாடுகள் எல்லாம் டக்கு டக்குன்ற நிவர்த்தி ஏற்படும். வார்த்தைகளில் இதமான வார்த்தைகள் சகல விதத்தில் நன்மை தரும். உத்தியோகத்திலும் மேலதிகாரிகளிலும் சட்டத்துக்கு புறம்பானவர்கள் விஷயத்திலும் அதீத கவனமாக இருக்க வேண்டும். தேகாரோக்கியத்தில் திடீரென்று சிறிது கவனமாக இல்லை என்றால் உபத்திரம் அதிகரித்துவிடும். புரட்டாசி மாதம் முழுவதும் தேகாரோக்கியத்திலும் உத்தியோகத்திலும் கவனம் கவனம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மீனம். மீன ராசிக்காரர்களுக்கு ஏற்றம் அனுகூலங்கள் காணப்படக்கூடிய நல்ல காலகட்டம். குடும்பத்தில் சுபவிரய பிராப்தம் ஏற்படும். தடைப்பட்டிருந்த அனைத்து விஷயங்களும் தடைகள் நிவர்த்தி ஏற்படும். தொழில் சார்ந்த விஷயத்தில் இருந்த ஈடுபாடுகள் சிக்கல்கள் படிப்படியாக தீரும். செல்வாக்கு கூடக்கூடிய காலகட்டத்துக்கு ஏற்றவாறு வாழ்க்கை மாறும். வண்டி வாகன மாற்றங்கள் சுபிட்சத்திலும் மனநிறைவையும் ஏற்படுத்தும். மீண்டும் நாளை yogam nalla yogam நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம்.